அன்பார்ந்த மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு உமா பாலசுப்ரமணியனின் பணிவான காலை வணக்கத்தை முதற்கண் தெரிவித்துக் கொள்கிறேன். அருணகிரிநாதர் தலம் தலமாக சென்று thiruppugazh பாடி நமக்காக நாம் பயன் பெறும்படி அவர் பாடியிருக்கிறார். வயலூர், விராலிமலை, திருச்செந்தூர், திருவண்ணாமலை என்று எத்தனை தலங்களில் பாடியிருக்கிறார். திருவண்ணாமலையில் கோபுரத்திலிருந்து அவர் கீழே விழ எத்தனித்த போது முருகன் ஓடி வந்து அவரை காப்பாற்றி கீழே கிடைத்து 12 வருடங்கள் அவர் நிஷ்டையிலிருந்து பிறகு அவரை எழுப்பி அவர் முத்தை தரு என்று முதல் எடுத்து கொடுத்து அவர் பாடி பல thiruppugazh பாக்கள் நிரம்பி வழிகின்றன என்று நமக்கு தெரியும். அதை ஒவ்வொன்றாக நாம் இந்த மக்கள் தொலைக்காட்சி மூலமாக பார்த்து வருகிறோம். அந்த வகையில் இன்று நாம் போக போகும் தலம் வயலூர் ஆகும். வயலூர் என்றாலே நமக்கு நினைவு வருவது அந்த பிள்ளையார் தான். பிள்ளையார் தான் அங்கு பக்கரை விசித்திரமணி பொற்கலனை இட்ட நடை பக்ஷி எனும் உக்ர துரகமும் நீவ பக்குவ மலர்த்தொடை மக்குவடு பட்டொழிய பட்டுருவ விட்டருள் கை வடிவேலும் திக்கது மதிக்கவரும் குக்குடமும் ரக்ஷைத்தரு சிற்றடியும் முற்றி பன்னிரு தோளும் செய்ப்பதையும் வைத்து உயர் thiruppugazh பாடு என்று அருணகிரிநாதருக்கு அவர் ஆணை பிறப்பித்தார். தன்னை பாடு என்று கூறாமல் என் தம்பியை இதையெல்லாம் வைத்து பாடு என்று கூறுகிறார். இந்த பதியையும் வைத்து பாட வேண்டும் என்று அதன்படி அவர் பாடி பல பாடல்கள் நிறைவு பெற்றன. பல பல பாடல்கள் அவர் பாடியிருக்கிறார். இன்று அதே வயலூருக்கு நாம் செல்ல போகிறோம். வயலூரில் நிறைய பாடல்கள் பாடியிருக்கிறார். அதில் ஒன்று குருதி கிருமிகள் ஜலமலம் என்று தொடங்கும் பாடல். எப்பொழுதும் போல அதை வரி வடிவில் நாம் கண்டு களிக்கலாம். அதன் பிறகு இசை வடிவம், அதன் பிறகு விரிவுரை. இதோ வரி வடிவம். குருதி கிருமிகள் ஜலமலம் மயிர் தசை மருவும் உருவமும் அலம் அலம் அழகுடு குலவு பல பனி பரிமளம் அறுசுவை மடைப்பாயல் குளிரில் அரையகம் இவைகளும் அலம் அலம் மனைவி மக அனை அனுஜர்கள் முறை முறை குனகு இளைஞர்கள் இவர்களும் அலம் அலம் ஒரு நாலு சுருதி வழி மொழி சிவகலை அலகி அலதினில் உலக கலைகளும் அலம் அலம் இலகிய தொலைவில் உனை நினைபவர் அரவல் உறவல் உறவலதினி அயலார்பால் சுழல்வதினீதன வசமுடன் வழிபடும் உறவும் அலம் அலம் அருளை கடல் கழி துறை செல் அறிவினை எனது உளம் மகிழ்வுற அருள்வாயே. விருது முரசுகள் மொகு மொகு மொகுவென முகுற ககபதி முகில் திகழ் முகடதில் விகட இறகுகள் பறையிட அலகைகள் நடமாட விபுதர் அரஹர சிவசிவ சரண் என விரவு கதிர் முதிர் இமகரன் வலம் வர வினைக்கொள் நிசிசரர் பொடிப்பட அடல் செய்யும் வடிவேல மருது நெரு நெரு நெருவென முறிப்பட உருளும் உரலொடு தவழ் அரி மருக ஷே வனஜ மலர் சுனை புலி நுழை முழை உடை ய விராலி மலையில் உரைகிற ஆறுமுக குருபர கயலும் மயிலையும் மகரமும் உகழ் செ நெல் வயலே நகரியில் இறையவ அருள் தரு பெருமாளே. என்ன நேயர்களே, வரி வடிவில் கண்டு மகிழ்ந்து விட்டீர்களா? இப்பொழுது வசுமதி தேசிகன் அவர்களின் குரலில் அழகான இந்த பாடலை இசை வடிவாக நாம் கேட்டு மகிழலாம்.
குருதி கிருமிகள் சலமலமயிதசை மருவும் உருவமும் அலமலம் அழகொடு குலவு பல பணி பரிமளம் அறுசுவை மடை பாயல் குளிரில் அரையகம் இவைகளும் அலம் அலம் மனைவி மகனை அனுஜர்கள் முறை முறை குனகு கிளைஞர்கள் இவர்களும் அலமலம் ஒரு நாலு. சுருதி வழிமொழி சிவகலை அலதினி உலக கலைகளும் அலமலம் இலகிய தொலைவில் உனை நினைபவர் உறவலதினி அயலார்பால் சுழல்வதினிதனவசமுடன் வழிபடும் உறவும் அலமல மருளலை கடல் கழி தூரே செல்லறிவினை எனதுள மகிழ்வுற அருள்வாயே. விருது முரசுகள் மொகு மொகு மொகுவென முகுற ககபதி முகில் திகழ் முகடதில் விகட இறகுகள் பறையிட அலகைகள் நடமாட
குருதி கிருமிகள். குருதி என்றால் என்ன? ரத்தம். நம் உடம்பு பூராவும் ரத்தம் பெருகி வழிகிறது, உள்ளே இருக்கிறது. வழிகிறது என்றால் என்ன? வெளி வருவதில்லை, அதில் தோலால் அழகாக மூடி வைத்திருக்கிறார். குருதி கிருமிகள் என்று கூறுகிறார். கிருமிகள் என்றால் என்ன? புழு, பூச்சிகள். உங்களுக்கெல்லாம் தெரியும், சிறிய குழந்தைகளுக்கு நாக்கு பூச்சி என்று வரும். அது நல்லதும் செய்யும், கெடுதலும் செய்யும். அதற்காக மருந்துகள் கொடுத்து அந்த நாக்கு பூச்சியை வெளியே வரவழைப்பார்கள். அப்படி அது மட்டும் தானா? நல்லது செய்யும் பூச்சிகள் இருக்கிறது, கெடுதல் செய்யும் பூச்சிகளும் இருக்கிறது. ஆனால் இறைவன் எவ்வளவு அழகாக இயற்கையாக நமது உடலை வகுத்திருக்கிறான் பாருங்கள். அதை நாம் கண்டுகொள்ளவே முடியாது. உடலில் எங்கோ ஒரு பாகத்தில் இருக்கிறது, அதை மருத்துவர்கள் தான் கண்டுபிடிக்க முடியும். அதனால் இந்த புழு பூச்சிகள் இருக்கிறதே என்பதை அருணகிரிநாதர் கண்டு கொண்டு விட்டார். அவர் என்ன மருத்துவரா? மருத்துவருக்கும் மருத்துவராக இருக்கிறார் அவர். குருதி கிருமிகள். மற்றபடி என்னென்ன இருக்கிறது? ஜலம், மலம், மயிர், தசை இவைகளெல்லாம் இருக்கின்றன. உடலில் அருவருக்கத்தக்க பல வகையான பொருட்கள் இருக்கின்றன. ஆனால் தசை கொண்டு மேய்ந்து விட்டான், தசையால் மூடிவிட்டான். அதற்கு பிறகு நாம் என்ன செய்கிறோம்? ஆடை அணிகலன்களை பூட்டுவித்து நாம் அழகாக காண்பிக்கின்றோம், அழகாகவா இருக்கிறோம். எல்லாவற்றையும் எடுத்து விட்டால் எல்லோருக்கும் இருப்பது போல் ஒரு எலும்பு கூடி இருக்கும், அல்லது தசைகள் இருக்கும். தசை அவரவர்களுக்கு ஏற்றவாறு அதிகமாகவோ குறைவாகவோ கொழுப்புக்கள் என்று கூறுவோம் அல்லவா, அப்படி இருக்கிறது. அதனால்தான் ஒவ்வொருவர் உருவமும் வேறு வேறுவாக திகழ்கின்றது. அப்படி குருதி கிருமிகள், ஜலம், மலம். இந்த ஜலம் என்று கூறுகிறாரே, எந்த ஜலம்? ஜலம் என்றால் இந்த உலகம் இந்த கடலால் அந்த நீரால் சுற்றி முக்கால் பங்கு தண்ணீர் இருக்கிறது என்று கூறுவார்கள். இந்த பிரபஞ்சத்திலேயே நீர் இருக்கிறது. அப்படிப்பட்டதுதான் பிரபஞ்சம் போன்று இந்த பஞ்சபூதங்கள் சேர்ந்த உடல் தானே நம் உடல். பஞ்சபூதங்கள் சேர்ந்தது தானே நம் உடல். பிரபஞ்சத்தில் எப்படி 5 பூதங்கள் இருக்கிறதோ அப்படியே நம்மளுடைய உடலிலும் அந்த 5 பூதங்கள் இருக்கின்றன. அழகொடு குலவு பல பணி பரிமளம். அழகனுடன் விளங்கும் பலவிதமான அணிகளை பூட்டிக் கொண்டால் அழகாகத்தான் இருப்பார்கள். யாராக இருந்தாலும் சரி, கிழவியாக இருந்தாலும் சரி, குமரிகளாக இருந்தாலும் சரி, குழந்தையாக இருந்தாலும் சரி. அதனால் பலவிதமான அணிகலன்களும் பல பணி பரிமளம். பல பணி என்றால் என்ன? அணிகலன்கள். அணிகலன்களை பூட்டிக்கொண்டு பரிமளம் என்றால் நறுமணம், நறுமணம் உள்ள வாசனை பொருட்களையும் அறுசுவை மடை பாயல், 6 சுவைகள் கூடிய அந்த உணவும், பாயல் என்றால் என்ன? படுக்கை. அந்த படுக்கையும் பாய் படுக்கை என்று கூறுவார்கள் அல்லவா, அந்த பாய் படுக்கையும் குளிரில் அதற்காக நாம் எங்கு படுத்துக்கொள்வது? ஒரு அறை வேண்டும். அது குளிர் இல்லாமல் அடக்கமாக இருக்க வேண்டும். குளிர் இருந்தால் என்ன? தூக்கமே வராது. அதனால் எவ்வளவு அழகாக அவர் கூறியிருக்கிறார். அந்த காலத்தில் சோலையாக இருப்பதனால் ஒரே குளிராக இருக்கும், குளிர்ச்சியாகத்தான் இருக்கும், நிலமே குளிர்ச்சியாகத்தான் இருக்கும். அந்த காலத்தில் நிலத்தில் தான் அவர்கள் உருளுவார்கள். வெறும் பாயை போட்டுக்கொண்டு நிலத்தில் அவர்கள் தூங்குவார்கள், அதனால் குளிராக இருக்கும். அப்படி அவர் என்ன கூறுகிறார்? அந்த மணமுள்ள வாசனை பொருட்களும் அறுசுவை கூடிய உணவும் படுக்கையும் பாயும் குளிர் இல் அறை அகம் இவைகளும் அலமலம் என்று கூறுகிறார். அந்த குளிர் இல்லாத அடக்கமான ஒரு வீடு நமக்கு இருக்கிறதே, உறைவதற்கு ஒரு வீடு வேண்டும், அதிலேயே தான் உறங்குவதற்கும் அந்த அதே வீடு தானே இருக்கிறது. அந்த வீடு, அந்த கொண்ட வீடும் இவைகளும் எனக்கு அலமலம், போதும் போதும். முதலில் என்ன கூறினார்? இந்த உடல் போதும் போதும் என்று. அந்த உடல் உறையும் வீடு எனக்கு போதும் போதும் என்று கூறுகிறார். மனைவி, அடுத்தது உறவுகளை கூறுகிறார். மனைவி, மகவு, அன்னை, அனுஜரர்கள். மனைவி என்றால் தெரியும், யாரை திருமணம் செய்து கொண்டார்களோ அவர்கள் மனைவி. மகவு என்றால் குழந்தைகள், அன்னை தாயார், அனுஜர்கள் என்றால் தன்னுடைய சொந்த சுற்றத்தார்கள், உடன்பிறப்புகளை கூறுவார்கள். அதாவது சகோதரர்கள் சகோதரிகளை அனுஜர்கள் என்று கூறுவார்கள். முறை முறை குனகு கிளைஞர்கள் இவர்களும் மலம் மலம். எல்லா ஒரு முறை அவர்கள் முறை சொல்லுவார்கள். நான் இவளுக்கு தம்பி முறை, அதாவது மாமா முறையாக வேண்டும், மருமகள் முறையாக வேண்டும், அத்தை முறையாக வேண்டும், தாத்தா முறையாக வேண்டும் என்று அந்த முறை போட்டு கூறுகிறார்களே அந்த உறவினர்கள் கிளைஞர்கள். உறவினர்களும் சுற்றத்தார்களும் அலம் அலம், எனக்கு போதும் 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 என்றாகிவிட்டது, இவர்களும் போதும் போதும். ஒரு நாலு சுருதி வழி மொழி சிவகலை அல்லது. ஒரு நான்கு அந்த மறைகள் இருக்கிறதே, அதாவது ரிகஜு சாமாதர்வம் என்று வேதம் இருக்கிறதே, அதன் வழியை எடுத்து கூறும் அந்த சைவ சித்தாந்த நூல்களை தவிர, அதை தவிர்த்து அதை அப்படியே எடுத்து வைக்க வேண்டும். அதை தவிர்த்து இனி உலக கலைகளும் அலமலம் மற்ற கலைகளை பேசும் அந்த நூல்கள் இருக்கின்றன அல்லவா, அதெல்லாம் எனக்கு வேண்டவே வேண்டாம், போதும் போதும் என்று. அதாவது வேறு உலக சம்பந்தமான நூல்கள் எல்லாம் இருக்கிறது. இதுதான் சைவ சித்தாந்தம் ஒன்றுதானா? அது உயர்ந்த நூலாயிற்றே. மற்ற நூல்கள் உலகத்தை பற்றி பேசும் நூல்கள் இருக்கிறதே, அந்த நூல்களை ஓதுவதும் போதும் போதும். இலகிய தொலைவியில் உனை நினைபவர் உறவும் அலது. இலகிய என்றால் என்ன? விளங்கும், விளங்கி நிற்கிறாய் நீ, விளங்கி நிற்கும் நிற்பவனும். தொலைவு இல் என்றால் என்ன? தொலைக்கூடியதே அல்ல, அழியக்கூடியதே அல்ல, அழிவு என்பதே இல்லாதவனுமாகிய உன்னை நினைபவர் உறவும் அல்லது. நினைபவர்களது நட்பும் உறவும் தவிர யார் போதும் போதும் என்று கூறுகிறார்கள், இவர்கள் எனக்கு வேண்டும். ஆனால் இனி அயலார்பால் சுழல்வது இனிது என, இனி மற்றவர்களிடத்தே திரிவது நல்லது என்று வசமுடன் வழிபடும் உறவு அலம் அலம். அவர்கள் வசம் நான் செல்கிறேன், மற்றவர்கள் இருக்கிறார்களே, உன்னை தரிசனம் செய்து உன் புகழ் பாடுவார்களே, அவர்களை தவிர மற்றவர்கள் இருக்கிறார்களே, அவர்கள் வசம் நான் சென்று நான் போய் அவர்களை வழிபடுகின்ற அந்த நட்பும் போதும் போதும் முருகா என்று கூறுகிறார். அருள் அலை கடல் கழி துறை செல் அறிவினே, நின் திருவருளால் அலை வீசும் கடலின் சங்கமத்துறை வழியில் செல்லும் அறிவை எனது உளம் மகிழ்வுற அருள்வாயே. என்னுடைய மனம் மகிழும்படி முருகா நீதான் அருள வேண்டும், அதற்காக நீ அருள் புரிய வேண்டும் முருகா என்று கூறுகிறார். அதனால் எனக்கு உடல் வேண்டாம், உடல் எடுத்தது போரும், சுற்றத்தார் வேண்டாம், மனைவி வேண்டாம், தாய் தந்தை என்று கூறுகிறோமே அதையெல்லாம் வேண்டாம், யாருமே வேண்டாம், எனக்கு வந்து உன் புகழ் பாடுகிறார்களே அவர்களை தவிர, அந்த சைவ சித்தாந்த நூல்களை தவிர மற்ற நூல்களை படிப்பதையும் ஓதுவதையும் எனக்கு வேண்டாம், போதும் போதும் என்று ஆகிவிட்டது எனக்கு. அதனால் அலைக்கடலில் வீசும் சங்கமத்துறை வழியில் செல்லும் அறிவை எனக்கு என்னுடைய மனம் மகிழும்படி உன்னுடைய அருளை தர வேண்டும் என்று கூறுகிறார். விருது முரசுகள் முகு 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 என முகுற. விருது விருது என்றால் என்ன? வெற்றி. ஒரு வெற்றி பெற்றால், அரசன் வெற்றி பெற்றால் அதை எப்படி எடுத்துரைப்பது? வீடு வீடாக எடுத்துரைக்க முடியாது அல்லவா? அதனால் பறைகள் சாற்றி அவர்கள் அந்த பறைகள் 4 ஊர்களுக்கு அது ஒலியை வீசுமாம். 4 திசைகளிலும் சிதறி அது அடிக்குமாம். அதிலிருந்து அவர்களுக்கு தெரியும் ஏதோ ஒரு செய்தி வருகிறது என்று அவர்களுக்கு தெரியும். வெற்றி பெற்றால் எப்படி பறை அடிப்பது, அல்லது வேறு ஏதாவது தீங்கு நேர்ந்தால் அதற்கு எது எப்படி இந்த பறையை அடிப்பது என்று. அதனால் இந்த பறையை விருது முரசுகள் முகு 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 என முகுற வெற்றி சின்னங்கள் பறைசாற்றும் கருவிகளான பறைகளை முகு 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 என்று அந்த பேரொலி எல்லா திக்கும் கேட்கும்படி செய்ய, ககபதி முகில் திகழ் முகுட அதில் விகட இறகுகள் பறையிட, பட்சிராஜனாகிய கருடன், பட்சிக்கெல்லாம் ராஜனாக விளங்குகிறான் அந்த கருடன். அவன் எங்கே இருக்கிறான்? மேகத்தில் இருக்கிறான், மேகத்தில் திரிகிறான். எப்பொழுது திரிவான்? அதிகமாக திரிவது நிறைய கருடன் அந்த பறவை திரிவது ஏதேனும் பிணங்கள் இருந்தால் தெரியும். அப்படி அகன்ற இறகுகளை கொண்ட இறகுகள் பறையிட, அந்த இறகுகள் எல்லாம் விரித்து கொண்டு படபட படபட என்று அது ஒலிக்க வட்டமிடுகிறதாம். அலகைகள் நடமிட பேய்கள் யாவும் நடமாடும். எப்பொழுது பேய்கள் யாவும் நடமாடும்? ஒரு போர்க்களத்தில் நடமாடும், அல்லது ஏதேனும் இறந்தால் அங்கு பேய்களை நாம் காணலாம். விபுதர் அரகர சிவசிவ சரணென தேவர்கள் எல்லாம் அரகரா சிவசிவா உன் அடைக்கலம் என்று கோஷமிட, விரவு கதிர் முதிர் இமகரன் வலம் வர பொருந்திய சூரியனும் குளிர்ச்சி தரும் இமகரன் என்றால் சந்திரன், சந்திரனும் உடைய சூரியனும் பலம் வர சந்திரனும் பலம் வர என்றால் என்ன? இரவு பகல் என்று பொருள். இரவு பகலும் இப்படியாகின்றதாம். பிணங்கள் குவிகின்றன, அதாவது அந்த சண்டை களத்தில், போர்க்களத்தில் இப்படி ஆகிறது. வினைக்குள் நிசிசரர் பொடிப்பட, தீய செயலை கொண்ட அந்த அசுரர்கள் எல்லாம் பொடி பொடியாக விழுகின்றார்கள். அவர்கள்லாம் இறந்து பட்டு விழுகின்றார்கள். அடல் செய்யும் வடிவேல, அடல் என்றால் போர், போர் செய்த கூர்மையான வேலை உடையவனே. மருது நெரு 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 என முறிபட, இரண்டு மருத மரங்கள் இருந்தன. சாபத்தால் அது மருத மரமாக ஆகிற்று. நலகோபன் மணிகிரீவன் என்று குபேரனுடைய பிள்ளைகள் அவர்கள் மரமாய் நின்ற பொழுது அவர் முனிவரால் சாபமிட அவர்கள் மருத மரமானார். பிறகு கிருஷ்ணன் நடுவில் தவழ்ந்ததினால் அந்த உலக்கை உரலை எடுத்துக்கொண்டு அவர் தவழ்ந்ததினால் இது பிளந்து மறுபடியும் கந்தர்வர்களாக ஆகினார் என்று புராணங்கள் கூறுகின்றது. செவ் வனஜம் மலர் சுனை புலி நுழை முழை உடைய. வனஜம் என்றால் தாமரை, சிவந்த தாமரை மலர்கின்ற அந்த சுனையும் புலி நுழையும் குகையும் கொண்ட விராலிமலையில் உரைகிற ஆறுமுக குருபர, விராலிமலையில் வீற்றிருக்கும் அருமுகனே குருபரனே. கயலும் மயிலையும் மகரமும் உகழ். கயல் என்பது மீன், மயில் என்பதும் மீன், மகரம் என்பது மகர மீன்கள். இவைகளெல்லாம் தாவி தாவி ஒன்றோடொன்று இணைந்து வேறு வேறு ஜாதியாக இருந்தாலும் ஒன்றோடொன்று இணைந்து அவைகள் துள்ளி திரிகின்றனவாம். சென்னல் வயலி நகரியில் இறையவ, சென்னல் வயல்களை கொண்ட அந்த வயலில் அது நெல்லெல்லாம் விளைகின்றதே, அந்த நெல்லிலேயே இந்த மீன்கள் எல்லாம் துள்ளுகின்றன என்றால் அந்த நீர் வளப்பத்திற்கு குறைவா என்ன? அதை காட்டுவதற்காகத்தான் இப்படி அவர் கூறுகிறார். வயல்களை கொண்ட வயலூர் பதியில் அமரும் இறைவனே, அருள் தரு பெருமாளே, திருவருள் பாலிக்கும் பெருமாளே, என் மனம் மகிழ்ச்சி கொள்ளுமாறு வேண்டியதை செய்து அருள்வாயாக என்று கூறுகிறார். இந்த பாடல் போதும் என்ற மனமே புன் செய்யும் மருந்து என்ற பழமொழியை நமக்கு நினைவுபடுத்துகிறது. போதும் என்ற மனம் வளர்ச்சிக்கான தடை இல்லை. போதும் என்று யாரேனும் அன்னம் அதிகமாக போட்டால் எவ்வளவு வேண்டுமோ அவ்வளவு சாப்பிட்டு விட்டு இன்னும் வேண்டும் என்று நினைக்கும் பொழுது போதும் என்று கூற வேண்டும். அது வளர்ச்சிக்கு தடை இல்லை. நாம் செய்யும் எதற்கும் விளைவு என்பது வந்தே தீரும். நல்லது செய்தால் நல்வினை வரும், தீயது செய்தால் தீவினை வந்து சேரும். அதனால் அருணகிரிநாதர் கூறியது போல் நாம் ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கும் போதும் போதும் என்று கூறினால் கவலைக்கு இடம் இல்லாமல் எப்போதும் இன்பமாக இருக்கலாம். அதற்கு முருகன் திருவடியை நாட வேண்டும். போதும் என்ற மனம் வராவிட்டால் நாம் தொடர்ந்து ஏதோ ஒன்றிற்காக போராடி கொண்டே இருக்க வேண்டும்.
குருதி கிருமிகள் சலமல மயிர்தசை மருவும் உருவமும் அலமலம் அழகொடு குலவு பலபணி பரிமளம் அறுசுவை மடைபாயல் குளிரில் அரையகம் இவைகளும் அலம் அலம் மனைவி மகனை அனுஜர்கள் முறை முறை குனகு கிளைஞர்கள் இவர்களும் அலமலம் ஒரு நாளு. சுருதி வழிமொழி சிவகலை அலதினி உலக கலைகளும் அலமலம் இலகிய தொலைவில் உனை நினைபவர் உறவலதினி அயலார்பால் சுழல்வதினிதனவசமுடன் வழிபடும் உறவும் அலமல மருளலை கடல் கழி தூரே செல்லறிவினை எனதுள மகிழ்வுற அருள்வாயே. விருது முரசுகள் மொகு மொகு மொகுவென முகுற ககபதி முகில் திகழ் முகடதில் விகட இறகுகள் பறையிட அலகைகள் நடமாட விபுதர் அரஹர சிவ சிவ சரணென விரவு கதிர் முதிர் மகரன் வலம் வர வினை கொள்ளி சேஷரர் ஓடி படல் செய்யும் வாடிவேலா. மருது நெரு நெரு நெருவென முறிபட உருளும் உரலோடு தவழறி மருக செவ்வன சமல சுனை புலி நுடை முழையுடைய வீராலி. மலையில் உரைகிற ஆறுமுக குரு பர கயலும் மயிலையும் மகரமும் முகழ் சென்னல் வயலி நகரியில் இறையவ அருள் தரு பெருமாளே. சுருதி வழிமொழி சிவகலை அலதினி உலக கலைகளும் அலமலம் இலகிய தொலைவில் உனை நினைபவர் உறவலதினி அயலார்பால் சுழல்வதினிதனவசமுடன் வழிபடும் உறவும் அலமல மருளலை கடல் கழி தூரை செல்லறிவினை எனதுள மகிழ்வுற அருள்வாயே. வயலி நகரியில் இறையவ அருள் தர பெருமாளே.
உடை கோவணம் உண்டு, உறங்கப்புறம் திண்ணை உண்டு, உணவிங்கு அடைக்காய் இலை உண்டு, அருந்த தண்ணீர் உண்டு, அரும் துணைக்கே விடையேறும் ஈசர் திருநாமம் உண்டு இந்த மேதினியில் என்று பட்டினத்தார் கூறுகிறார். எதுதான் இல்லை, இருப்பதை வைத்து கொண்டு நாம் நிம்மதியாக இதுவே போதும் என்று வாழ்ந்தால் நாம் வாழ்க்கையில் முன்னேறலாம். இந்த அருணகிரிநாதர் கூறியது போல் இது வேண்டாம், அது போதும், இது போதும் என்று அந்த போதும் என்ற மனத்தை வைத்து கொண்டு நாம் வாழ வேண்டும். அதை பழகிக்கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.